ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தரார்த்துக்கான August important and expected questions தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ பார்க்கலாம். எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிங்க. எக்ஸாம் கிட்டே வந்துருச்சு, இன்னும் வந்து லேட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க படிக்காமல். ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட் பேப்பரில் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து இது பார்ப்போம் இல்லையா, இஆர்சி இதில் ஆதுனிக் காவியக்கண்டு அதில் எது எது அப்படின்றத சொல்கிறேன். ஸ்வதேஷ் பிரேம் அதில் இருக்கக்கூடிய ரெண்டுமே ஓகேவா, ஃபஸ்ட் அண்ட் செகண்டு. அதுக்கப்புறமா வந்து விபல் உகாயன் அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன், அப்புறம் செகண்டு நியம் அவுர் அது. அடுத்து நான் அப்படியே வந்து எந்த போயம் அப்படின்றத சொல்லி அப்படியே சொல்லிடுறேன், நீங்கள் அதை அப்படியே டிக் பண்ணிக்கோங்க ஓகேவா. நெக்ஸ்ட்டு வீர் பூஜா அதில் வந்து ஃபஸ்ட் ஒன், அப்புறம் சமதர்ஷி பகவான் அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன், அப்புறம் கைதி அவுர் கோகிலா அதில் ஃபஸ்ட் ஒன். இதனுடைய சாராம்சம் என்னன்றதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய இஆர்சி எல்லாம் எது எது அப்படின்ற இம்பார்ட்டண்ட் அப்படின்றத சொல்லிடுறேன் ஓகேவா. நெக்ஸ்ட்டு ஆசூனில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு ஸ்ரத்தாக்கா சௌந்தர்யா அதில் வந்து ஃபஸ்ட்டு, அதில் ஒன்று தான் இருக்குது ரெண்டுலேயுமே ஓகேவா. ஆசும் அப்புறம் ஸ்ரத்தா ரெண்டுலேயுமே ஒன்று ஒன்று தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜான்சி கி ராணி அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்ட் செகண்டு ரெண்டு ரெண்டு தான் இருக்குது ரெண்டுமே. நெக்ஸ்ட்டு வந்து எதில் அப்படின்னா காண்டே மத்து போவோ அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன் ஓகேவா, ஹர் சப்னபர். அப்புறம் இதில் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு உருது காவியக்கண்டு அதில் வந்து எது எது அப்படின்னா லாயி ஹயாத் அதெல்லாம் வரும் இல்லையா, அதில் வந்து first poem, second one Chuninda Sher அதனுடைய ஃபஸ்ட்டு இஆர்சி. அப்புறம் செகண்ட் லாயி ஹயாத் ஆயே அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன். இது வந்து மேக்ஸிமம் எப்போவுமே வந்து வந்துடுது, ஃபெப்ரவரி ஆகஸ்ட் ரெண்டுக்குமே வந்து வந்துடுது. இது வந்து இம்பார்ட்டண்ட் ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து பரிந்தேக்கி ஃபரியாத் இதனுடைய ஃபஸ்ட் ஒன், இதில் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ இது வருது. நெக்ஸ்ட்டு பிராச்சீன் காவியக்கண்டு இருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த இஆர்சியில் வந்து ஃபஸ்ட் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு அ ஆ இ அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அதில் வந்து நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போது ஆதுனிக்கில் முடிஞ்சு, ஆதுனிக்கில் வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து ஆதுனிக்கில் இருந்து, அதுக்கப்புறம் உருது. பிராச்சீன் காவியக்கண்டில் துளசிதாஸ், அதில் கேவட்டு பிரசங்க இருக்கு இல்லையா, அதில் ஜாசூனாம் அது. அப்புறம் சீதா ஹனுமான் சம்வாத் இருக்கு இல்லையா, அதில் தப்பு தேக்கி அப்படின்ற அந்த ஒன்று. நெக்ஸ்ட்டு மீராபாயில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் செகண்ட் ஒன் மீராபாயில் வந்து ரெண்டு தான் இருக்குது, அது ரெண்டுமே வந்து வருது. நெக்ஸ்ட்டு வந்து ரஸ்கான், அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு மானுஷ் ஹை தோ, அப்புறம் மோர் பக்கா, இந்த ரெண்டுமே வந்து வருது. ஓகே, இப்போ வந்து இஆர்சி எல்லாமே முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு மெமரி போயம். மெமரியில் வந்து எது எது அப்படின்றத நான் சொல்லிடுறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. கபீரில் வந்து 1 3 4 5 7 8 9 10 இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ரஹீமில் 1 2 5th 6th 7th 1, அப்புறம் 8th 9 and 10. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த நவீன் பத்திய சைனிக்கா, இந்த ஆதுனிக் காவிய கண்டு அப்படியே இதில் வந்து சாராம்சம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து எது எது அப்படின்னு சொல்கிறேன். செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு இஆர்சி பார்த்துட்டோம், அப்புறம் மெமரி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து சாராம்ஷ், ஸ்வதேஷ் பிரேம், விபல் காயன், வீர் பூஜா, சமதர்ஷி பகவான், கைதி और கோகிலா, அப்புறம் ஜான்சி கி ராணி. இது எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஆதுனிக் காவியக்கண்டு, உருது காவியக்கண்டு, பிராச்சீன், அப்புறம் இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நம்ம விஷாரத் உத்ராதில் மேக்ஸிமம் எல்லா போர்ஷன்ஸுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதில் ஹாஃப்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஹாஃப் போர்ஷன்ஸ், அப்புறம் வந்து எது எது இம்பார்ட்டண்ட்டோ அது எல்லாமே எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் இருக்குது தனித்தனியாக. நீங்கள் வந்து நவீன் பத்திய சைனிகா today is a good day அப்படின்னு போட்டிங்கன்னாலே போதும், அதுலேயே வந்து பிளேலிஸ்ட் வந்துடும். ஸோ அதுலேயே எல்லா லெசனும் இப்போ வந்து இந்த லெசனு இதனுடைய இஆர்சி எல்லாமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே கொடுத்துருப்பேன். அதே போல் உருது காவிய கண்டு அதுக்கும் அதே போல் தான் எல்லாத்துக்குமே வந்து எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு அதெல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு மோட்டிவாக அமையும். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பஞ்சவட்டி. பஞ்சவட்டியில் வந்து அப்படியே வந்து எது எது கொஷின் ஆன்சர் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரித்திர சித்திரன், இதில் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் பஞ்சவட்டி கே ஆதார் பர் லக்ஷ்மண் ஏவம் சூர்பனகா, இது வந்து எப்போவுமே வருது இல்லையா, இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஃபோர்த் ஒன், அப்புறம் டிப்பனியில் செகண்ட் அண்டு தேர்டு. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. Next second paper.
செகண்ட் பேப்பரில் என்னென்ன இருக்குது? துருவசுவாமினி, பிராச்சின் பாரத் கா இத்திஹாஸ், சூரியோதயம். ஓகேவா? இப்போ துருவசுவாமினியில் என்னென்ன அப்படின்னா சரித்திர சித்திரனில் துருவசுவாமினி, அப்புறம் ஃபோர்த்து ஷிகர் சுவாமி. அப்புறம் டிப்பணியில் என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட் ஒன், தேர்ட், சிக்ஸ்த்து, எயித். ஓகேவா? ரோஹித், கோமா, அப்புறம் சிக்ஸ்த்து மந்தாகினி, அப்புறம் எயித் ஒன். ஓகேவா? இதெல்லாம் தான் துருவசுவாமினியில். நெக்ஸ்ட்டு சூரியோதய. சூரியோதயில் என்ன அப்படின்னா இதுலேயும் வந்து அதே போல் சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட் ஒன் சூரியோதய, அப்புறம் தேர்டு திருஷ்யஸ்ருங், அப்புறம் டிப்பணியில் வந்து வாஸ்வதத்தா, மஞ்சு கோஷ், தத்தாகத், அப்புறம் சந்திரிகா சுதி. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். மேக்ஸிமம் வந்து டிப்பணி, சாராம்சம் எல்லாமே எடுத்திருக்கேன். ஓகேவா? அதே போல் இதனுடைய சந்தர்ப்ப சகித்தும் வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க. ஏன்னா சந்தர்ப்ப சகித் வந்து நான் பர்டிகுலராக சொல்லலை, டிப்பணி சாராம்சம் எல்லாமே சொல்லியிருக்கேன். சூரியோதய அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இப்போ சூரியோதய அப்படின்னா அதனுடைய முழு சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இஆர்சி வந்து எது பேஸ் பண்ணி வருது அப்படின்றதும் தெரியும். அதே போல் உதயன், நான் வந்து இதுக்குன்னு சொல்லலை, எந்த லெசனாக இருந்தாலுமே மேக்ஸிமம் நீங்கள் அந்த லெசனுடைய என்ன கொடுத்துருக்காங்க, அந்த லெசன் எதை பற்றின விஷயம், என்னென்ன இருக்காங்க, என்னென்ன கேரக்டர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இஆர்சி வந்தாலுமே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ். இதில் வந்து விஸ்திருத் உத்தர் தீஜியே, அதில் வந்து first one, second one and third, fourth, first four. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டிப்பணியில் செகண்ட்லேருந்து எயித்து வரைக்கும் 2, 3, 4, 5, 6, 7, 8. ஓகேவா? இது எல்லாமே தான் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? உங்களுக்கு அப்படியே நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தாலும் எப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்க போகிறீங்க, முழுசாக வீடியோ யாரும் பார்க்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? செகண்ட்லேருந்து எயித்து வரைக்கும். அப்புறம் வந்து நாம் மௌக்கிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் எல்லாமே போட்டாச்சு. ஓகேவா? மௌக்கிக் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றது இந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய எல்லாமே மௌக்கிக் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து எப்படி வந்து எக்ஸாம் மௌக்கிக்கு நீங்கள் எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகணும், அங்கே போய் என்னென்ன மாதிரி கொஷின் கேட்பாங்க, பேசிக்லேருந்து நீங்கள் அங்கே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து மௌக்கிக் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுத பாருங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. Bye.